ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்னைக்கு என்னப்பா வீடியோவில் பார்க்க போறோம்னா, இளவரசி கேட்டுக்கு என்னாச்சு? அதாவது பிரித்தானியாவில் இளவரசி கேட் மிடில்டனை இந்த இயர் ஜனவரியிலிருந்து மக்கள் முன்னாடி வரவே இல்லை. ஸோ அது ஏன் வரல, என்னத்துக்கு வரலன்றது நிறைய பேருக்கு தெரியாமலே இருந்துச்சு. ஸோ அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அரண்மனையிலிருந்து எந்த பதிலுமே வரல. ஆனா ரீசெண்டா கேத் வந்து, அதாவது இளவரசி கேத் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அதுதான் இன்றைக்கு பிரித்தானியாவில் ஒரு பரபரப்பான செய்தியா இருக்கு. அப்படி என்னதான் அந்த வீடியோல அவங்க பேசியிருக்காங்க? அவங்களுக்கு உண்மையில cancer தானா, இல்ல ஸ்பானிஷ் செய்தியாளர் சொன்னது உண்மையானதா என்றதை பத்தி பல உண்மைகளை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோன எங்க சேனல் நிறைய இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோ மிக்க மகிழ்ச்சி. ஸோ நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி கேட்ட பத்தி தான் இந்த வீடியோல இருக்கு. ஸோ யார் இந்த கேட்ட கேள்விக்கு பதில பார்ப்போம். ஸோ பிரித்தானிய அரச குடும்பத்துல மருமகள் தான் இந்த கேத். பிரித்தானிய அரச குடும்பத்தின் மருமகள் தான் இந்த இளவரசி Kate Middleton. மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்த இவங்களும் வேல்ஸ் இளவரசர் வில்லியம்ஸுக்கும் 2011ஆம் ஆண்டு லண்டன் வெஸ்ட்மின்ஸ்டர்ல பிரமாண்டமா கல்யாணம் நடந்துச்சு. இந்த திருமணத்துக்கு அப்புறம் தான் அவங்க வந்து பிரின்சஸ் ஆஃப் வேல்ஸ் என்ற அந்தஸ்துக்கு கேட்டு கிடைக்குது. வில்லியம்ஸ் கேட் இருவருக்கும் ஒரு 3 குழந்தைகள் இருக்காங்க. ஸோ முதலாவது அவரோட பேர் வந்து ஜார்ஜ் 10 வயசு, சார்லட் 8 வயசு, லூயிஸ் வந்து 5 வயசு. ஸோ இளவரசி கேத் அரண்மனைக்குள்ள வந்ததுமே நிறைய மக்கள் அவங்கள ஸ்டைலிஷ் ஐக்கன் என்று பார்த்தாங்க. வில்லியம்ஸும் கேத்தும் ஒரு அடரபிள் கப்பலா தான் தெரிஞ்சாங்க. அன்பான கணவன் மனைவி, அழகான 3 குழந்தைகள் என்று ரொம்பவே ரசிச்சாங்க இந்த பிரித்தானிய மக்கள். ஸோ அரண்மனையில இருந்தாலும் மக்கள் கிட்ட நெருக்கமா பழகக்கூடியவர் தான் இந்த கேட். அதாவது பிரின்சஸ் டயனா மாதிரி ஒரு ஃபேம், அந்த அளவுக்கு ஃபேம் இல்லாட்டியும் ஓரளவுக்கு இதாச்சு. ஸோ அப்படிப்பட்ட இளவரசி kate middleton திடீரென்று ஜனவரி மாசத்துல இருந்து காணல் என்ற செய்தி வந்து இங்கிலாந்துல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. ஸோ அப்போதுதான் இளவரசி கேத்துக்கு வயிற்றுல ஒரு சர்ஜரி பண்ணியிருக்காங்க என்று மக்களுக்கு தெரிய வருது. இது உண்மையா பொய்யாங்கிற கன்ஃபியூஷன் ஸ்டேட்லயே இருக்கிறப்ப இளவரசி கேத் சர்ஜரியா நல்லபடியா முடிஞ்சது. அவர் ஈஸ்டர் பண்டிகை வரை, அதாவது இன்றைக்கு வரைக்கும் அவர் அரண்மனையிலிருந்து ஓய்வு பெறார், அவர் அந்த வேலை செய்யற ஓய்வு பெறார் என்ற செய்தி வந்து வெளியாகுது. என்னதான் இளவரசியா இருந்தாலும் கேத் பொதுமக்களிடம் ரொம்பவே நெருக்கமாக தான் பழகினார். அதாவது இளவரசி கேத் வயிற்றில் சர்ஜரி செய்யப்பட்டது அம்மக்களுக்கு கவலையே தான், பிரித்தானிய மக்களுக்கு கவலை தான். ஆனாலும் ஓகே அவ ஓகேயா இருப்பா என்ற ஒரு மனதளத்துல இருந்தாங்க. சோ ஸ்பானிஷ் செய்தியாளர் ஒருவர் இளவரசி அண்மையில் அதிகளவா பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவே இல்லை, இதுதான் காரணம், அவரது உடல்நிலை மோசமாகி விட்டதுன்னு சொன்னதும் அரண்மனை வட்டாரங்கள் வந்து அதை மறத்துச்சு. கேத் கோமாவில இருக்காங்க, அதுக்கான ஆதாரங்கள் என்ன இருக்குன்னு சொல்லி ஒரு செய்தியாளர், அதாவது ஸ்பானிஷ் செய்தியாளர் பரப்ப கிளப்பினது வந்து இன்னும் அது பரபரப்பாகவே இருக்குது. இளவரசி பிரசவத்துக்கு பிறகு, நார்மலா அவ 3 பிள்ளை பெற்றாங்க இல்லையா, பிரசவத்துக்கு பிறகு சில மணித்தியாலங்கள்ல ஒவ்வொரு முறையும் வெளியில வந்து மக்களுக்கு போஸ்ட் கொடுப்பாங்க. அது வளமையாக அவங்க செஞ்சுட்டு இருக்கிறதா இந்த பார்த்தா தெரியுதா? ஒவ்வொரு முறையும் இப்படி தான் நடந்தது. ஆனா இப்போ சர்ஜரிக்கு அப்புறம் அவங்க ஏன் வெளியே வரல, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு என்ற கேள்வி எழுப்பிய போஸ்ட் ஒன்று எக்ஸ் தளத்துல ரொம்பவே வைரலா இருக்குது. ஸோ எலிசபெத் மகாராணியின் மறைவுக்கு பின்னர் சார்ல்ஸ் cancer, இப்படி ஒவ்வொரு வருஷமும் ராயல் ஃபேமிலியில ஏதோ ஒரு கெட்டது நடந்துட்டே தான் இருக்குது. அது ஏன்னு தெரியல. அதனாலேயே என்னவோ லண்டன் மக்கள் கூட கேத் மில்டனை காணல சோசியல் மீடியாவில் பதிவிட தொடங்கிட்டாங்க. இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளியா வைக்கணும்னா kate middleton வெளியே வரணும், இல்ல பேசியாகணும், அரசு குடும்பத்துக்கு தெரியாம போகுமா என்ன? இந்த நிலைமையை தான் கேத் இளவரசி மில்டனுடைய வீடியோ வெளியாகுது. ஸோ இப்படி எல்லாம் பரபரப்பா இருக்கும்போது kate middleton வீடியோவும் வெளியில வருது. ஸோ சோர்ந்து போய் உடல் மெலிஞ்சு போயிருந்த இளவரசி கேத் எனக்கு கீமோதெரப்பி செஞ்சிருக்காங்க,
Need time to recover from major surgery in order to start my treatment.
தற்போது ஆரம்ப கட்ட சிகிச்சையில மேற்கொண்டு வருகிறோம். நாங்கள் குடும்ப நலன் கருதி இந்த விவரங்களை வெளியில சொல்லாம இருந்தோம். எனக்கு புற்றுநோய் பாதிப்பு என தெரிந்தவுடன் எனக்கும் வில்லியம்ஸுக்கும் அதிர்ச்சியா இருந்துச்சு. இதை தொடர்ந்து சர்ஜரி செய்தேன். அதிலிருந்து மீண்டு வர எனக்கு காலம் பிடித்தது. இந்த கீமோ சிகிச்சையை அதே மருத்துவமனையில் தொடங்கியுள்ளேன். எங்கள் குழந்தைகளுக்கு புரியும்படி கூறியிருக்கிறேன். தற்போது நான் நலமாக இருக்கிறேன். இதிலிருந்து மீண்டு வர உதவும் விஷயங்களில் நான் கவனம் செலுத்தி வருகிறேன். ஒவ்வொரு நாளும் மனதளவிலும் உடலளவிலும் வலுவாக உள்ளேன். இதுதான் அவங்க வீடியோல சொன்ன விஷயம். புரியுதாங்க? இப்ப ஒரு பிரச்சனை நடக்கும்போது அவங்க இந்த வீடியோ வெளியிட்டு கொஞ்சம் காம் டவுன் பண்ற மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ தான் உண்மையில் கேத் மில்டனுக்கு என்ன நடந்தது, என்ன நடக்கிறது என்ற கேள்விகளுக்கு முற்றுப்புள்ளியா வந்தது. இளவரசியை தவிர அரண்மனையில் வேற யாரு சொல்லியிருந்தாலும் இந்த தகவல் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டாங்க. உங்களுக்கே விளங்கும். ஸோ அவ்வளவு ஒரு விசுவாசமா இருக்கிறவங்க இந்த பிரித்தானிய மக்கள் அந்த அரச குடும்பத்துக்கு. ஆனா இளவரசிக்கு என்ன வகையான cancer இருக்குதுன்னு தெரியல. எது எப்படியோ இளவரசிக்கும் கேன்சரால பாதிக்கப்படுற எல்லாரும் குணமடையணும் என்று பிரார்த்திப்போம். ஸோ மேலும் இப்படிப்பட்ட உண்மையான தகவல்களை தெரிந்து கொள்ள உடனுக்குடனடியாக தெரிந்து கொள்வதற்கு நீங்க இந்த சேனலை தான் ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லை, இந்த சேனல்ல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நிறைய வீடியோஸ் இருக்கு, எல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ். ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.